ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த அறுங்கோண ஒயர் கூடை எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இது 2.5 ரோல் ஒயர் தேவைப்படும். இதுக்கு நான் இதில் வந்து 3 கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆரஞ்சு, க்ரீனு, ரெட்டு. நீங்கள் ஒரு 2 கலர் மட்டுமே இதை யூஸ் பண்ணலாம். நான் இதில் 3 கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கூடை எப்படி போடுறதுன்னு இப்போ பார்ப்போம். நான் ஸ்கேல் அளவில் 7.5 அடிக்கு ஒயரு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்கேலில் மெஷர்மெண்ட் பண்ணி 7.5 அடி ஸ்கேல் அளவில் மொத்தம் 25 ஒயர் கட் பண்ணிக்கணும். நான் ஆரஞ்சு கலர் ஒயர் வந்து 25 ஒயர் 7.5 அடியில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஒயர் கட் பண்ணிவிட்டு அதே மெஷர்மெண்ட்டில் மீதி இருக்கிற ஒயர் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து அடியும் நீங்கள் ஒரே கலராக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு அடி போட போகிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு அதே மெஷர்மெண்ட் அளவுக்கு ரன்னிங் ஒயரும் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதே அளவுக்கு மடிச்சுட்டு நம்ம பட்டன் போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ வந்து ரன்னிங் ஒயரும் நீங்கள் ஒரே கலராக வச்சுக்கலாம். ஒரே கலராக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நமக்கு 1.5 ரோல் தேவைப்படும் ஒரே கலர்னால். நான் வந்து இது அடிக்கு மட்டும் ரெட் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ 2 பட்டனும் போட்டுட்டு சமமாக இருக்கான்னு ஒவ்வொரு தடவையும் ஒயரை வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இல்லைனா முன்ன பின்ன வரும். இப்போ ரெண்டாவது பட்டனும் நான் அதில் ஜாயின் பண்ணுறேன், ரெண்டாவது ஒயரையும். இதே மாதிரி சமமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. பட்டன் போட்டுட்டு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா நம்ம சரி பண்ணி பட்டன்ஸை அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். அப்போ தான் மேலே வரும்போது ஒயர் ரெண்டு சைடும் ஈவனாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் கம்மியாகவும் ஒரு பக்கம் அதிகமாகவும் இருக்கும். பட்டன் போடும்போது நமக்கு கரெக்டாக வராது, பத்தாமல் போயிடும் மேலே வரும்போது. அதுக்கு தான் சொல்கிறேன். அடுத்தது மூணாவது ஒயரை நான் ஜாயின் பண்ணுறேன். அடுத்தது நாலாவது ஒயர். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 25 ஒயரும் நம்ம ஒரே இந்த ரெட் கலரு ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிக்கணும். ஒவ்வொரு தடவை ஜாயின் பண்ணும்போதும் ஒயர் ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க, அதுதான் முக்கியம். நான் புதுசாக போடுறவங்களுக்காண்டி தான் சொல்கிறேன். இப்போ நான் 5 பட்டன் போட்டுட்டேன். இப்போ இது ஃபுல்லாமே நம்ம போடணும். இப்போ நான் அந்த 25 ஒயரையும் இதில் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிவிட்டு ரன்னிங் ஒயரை லாஸ்ட் ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததும் அதில் வந்து நம்ம வந்து ரன்னிங் ஒயர் ஃபஸ்ட்டு போட்டதில் ஒரு நாட் போட்டுக்கணும். ஏன்னா அது சென்டர் ஒயருன்னு நமக்கு தெரியணுன்றதுக்காண்டி, அடையாளத்துக்காக. இப்போ மேலே உள்ள ஒயர் அளவுக்கே எடுத்துகிட்டு ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு நம்ம மேலே உள்ள பட்டனை நாட் போடணும். மேலே உள்ள ஒயரில் ரன்னிங் ஒயர் வச்சு ஒரு நாட் போடணும்.
இப்போ நம்ம 25 ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதை நம்ம மேலே பட்டன் போடும்போது ரெண்டு ஒயரையும் இழுத்து விட்டுட்டு பட்டன் போடுங்க. ஏன்னா லூஸாக இருக்கும். ஏன்னா இந்த சைடும் அந்த சைடும் எதுவும் இல்லாதனால இங்கே பாருங்கள் லூஸாக இருக்குது. இப்போ வந்து இதை மாதிரி டைட் பண்ணிவிட்டு பட்டன் போடுங்க. அப்போ தான் நமக்கு டைட்டாக இருக்கும், இல்லைனா லூஸாக இருக்கும் பட்டன்ஸ்லாம். இது இப்போ எவ்வளோ லூஸாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம பட்டன் போடும்போது ஒவ்வொரு தடவையும் இந்த ஃபஸ்ட்டு போட்ட ஒயரை வந்து பட்டனை வந்து டைட் பண்ணிவிட்டு போடணும். இதே மாதிரி இது ஃபுல்லாகவுமே போட்டு முடிக்கணும். முடிச்சுட்டு நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு எப்பொழுதும் போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி மேலேயும் கீழேயும் நான் ரெண்டு சைடும் நம்ம போடணும். இப்போ நான் 5 பட்டன் போட்டிருக்கேன். சென்டர் ஒயரு இது இருக்குது பாருங்கள், சென்டர் ஒயர். சென்டர் ஒயர்லேருந்து மேலே 5 லைன் போட்டிருக்கேன் அடி. அதே மாதிரி நம்ம திருப்பிட்டு கீழேயும் 5 லைன் போடணும். இந்த மாதிரி ஒயர் கூட இப்படி திருப்பிக்கணும். திருப்பிட்டு இங்கே இந்த சைடில் 5 பட்டன் அதை மாதிரி வர மாதிரி போடணும். இப்போ நான் ஒன்று போடுறேன் பாருங்கள். புதுசாக போடுறவங்க ஒரு சைடு தான் போடணும், ஃபுல்லாக அடி அப்படி தான் போடணும்னு போட்டுருவீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தடவை அந்த சைடு போட்டோன்னா ரெண்டாவது தடவை போடும்போது இந்த சைடு திருப்பி போடணும். அப்போ தான் ரெண்டு சைடும் ஒயர் ஈவனாக இருக்கும். இப்போ சென்டர் ஒயர்லேருந்து அந்த சைடு நம்ம பட்டன்ஸ் போட ஆரம்பிக்கிறோம். இதே மாதிரி தான் நம்ம மேலே 5 பட்டன் போட்டிருந்தாலும் கீழே அதே மாதிரி மேலேயும் நம்ம 5 லைன் போடணும். இப்போ இது ஃபுல்லாமே போடணும். இது போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடி ஃபுல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். மொத்தம் வந்து 11 லைன் வரும். சென்டர் ஒயரை சேர்க்காம மேலே 5 லைனு, கீழே 5 லைன், சென்டர் ஒயரை சேர்த்து 11 லைன் வரும். 11 பட்டன்ஸ். அடி வந்து 11 வரும். உள்ளார நான் குச்சியும் சொருகி விட்டுட்டேன். குச்சிக்கு பதிலாக நீங்கள் ஒயரும் இருந்துச்சுன்னா ஒயரை கட் பண்ணி கூட உள்ளார சொருவிக்கலாம். அது ஸ்ட்ராங்காக இருக்கணுமேன்னு தான். இப்போ க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து அதை இதை மாதிரி சின்னதாக சொருகிற அளவுக்கு விட்டுட்டு நம்ம பட்டன் போட ஸ்டார்ட் பண்ணணும். இதே மாதிரி நம்ம நார்மல் நாட்டு தான் போட்டுட்டு வரணும். டைட்டாக இழுத்து போடுங்க. இதே மாதிரி நான் அருங்கோண கூட வேற ஒன்று போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள்.
அறுங்கோண கூடையிலேயே இது ரெண்டாவது மாடல். முன்னாடி போட்டிருக்கிறது வேறு மாடல் போட்டிருக்கேன் அதில். இப்போ இது ஃபுல்லாமே ரன்னிங் ஒயரு போட்டுட்டு வரணும், க்ரீன் கலர் பட்டன்ஸ். இப்போ நான் ஃபுல்லாமே அந்த லைன் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ வந்து கார்னர் திருப்புறது, இந்த ரன்னிங் ஒயரையும் அந்த சைடு உள்ள ஃபஸ்ட்டு ஒயரையும் சேர்த்து பட்டன் போடணும். பட்டன் போடும்போது கொஞ்சம் லூஸாக இருக்கும், நல்லா இழுத்து போடுங்க. ஏன்னா கார்னர்ன்றதுனால இங்கே ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கும் பாருங்கள். அடுத்து இந்த சைடு வந்து நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வரணும். ஃபஸ்ட்டு ரெண்டு பட்டன் மட்டும் கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி இருக்கும் அந்த கார்னர் திருப்புற சைடு. மீதியெல்லாம் நார்மலாக தான் பட்டன்ஸ் வரும். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக போட்டுறேன் பாருங்கள். போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த சைடு கார்னர் திருப்புறேன். இப்போ இந்த சைடு கார்னரும் திருப்பியாச்சு. இங்கே ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கிது பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக நாலு சைடும் அந்த கார்னர் சைடு திருப்பிக்கணும். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாமே பட்டன்ஸ் போட்டுட்டு வரணும். இப்போ நான் 4 கார்னரையும் திருப்பிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது ஃபுல்லாமே போட்டுட்டு இப்போ நான் 4 சைடும் போட்டுட்டேன் பாருங்கள். 4 கார்னரும் நமக்கு திரும்பிடுச்சு. இப்போ நம்ம ஆரம்பித்த பட்டனுக்கு மொதல் பட்டன் வந்துட்டோம் லாஸ்ட் வரைக்கும். இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம இப்போ ஏணிப்படி முடிச்சு போடணும். ரன்னிங் ஒயரை உள் சைடு மடித்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஒயரை இதை மாதிரி லூஸ் பண்ணி விட்டுட்டோம். லூஸ் பண்ணி விட்டுட்டு அதை மேலே எடுத்து அந்த லூப்பில் இந்த ரன்னிங் ஒயரை உள்ளார விட்டுட்டு அந்த மேலே போகிற ஒயரை அந்த ரன்னிங் ஒயருக்குள்ளே விட்டு மேலே எடுக்கணும். இது ரொம்பவே ஈஸி தாங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். இப்போ நமக்கு ஈவனாக ஆயிடுச்சு அந்த பட்டன்ஸ்லாம். திருப்பி நம்ம ஏற்கனவே விட்டுருந்தோம்ல கொஞ்சோண்டு ஒயரை, அதை வந்து நம்ம உள்ளார சொருகி விட்டுறணும். இப்போ சொருகி விட்டாச்சு. நம்ம இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டோம்ல, அடுத்த அந்த பட்டனுக்கு அடுத்த பட்டன்லேருந்து ரன்னிங் ஒயர் வச்சு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இதே மாதிரி நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே வரணும்.
இப்போ ஒரு 3 பட்டன் போட்டிருக்கேன் பாருங்கள். இதோட நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே வரணும். 3 லைன் நம்ம போடணும். இப்போ நான் 3 லைன் போட்டுட்டு ரன்னிங் ஒயரு வச்சு போட்டுட்டு நம்ம திருப்பி ஏணிப்படி முடிச்சு போட்டு அதை கம்ப்ளீட் பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, ஃபஸ்ட்டு போட்ட பட்டனை வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு ரன்னிங் ஒயரை உள்பக்கமாக மடிச்சுட்டு அந்த மேலே வர லூப்பில் ரன்னிங் ஒயரை விட்டுட்டு மேலே போகிற ஒயரை எடுத்து அந்த ரன்னிங் ஒயரில் விட்டுட்டு டைட் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு ஏணிப்படி முடிச்சு கிடச்சிரும். நான் சொல்கிறது புரியலனாலும் உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும். இப்போ 3 லைன் நம்ம போட்டுட்டோம். இப்போ போட்டுட்டு ரன்னிங் ஒயரை நம்ம அப்படியே விட்டுருந்தோங்க. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண பட்டனில் 2 ஒயரையும் சேர்த்து பட்டன் போடணும். அதாவது இனிமேல் ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ண மாட்டோம். இது ஒரு லைன் யூஸ் பண்ணுறது கிடையாது, அடுத்து யூஸ் பண்ணுவோம். அதனால் ரன்னிங் ஒயர் கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாமலே நம்ம ரெண்டு ரெண்டு ஒயருக்காக நாட் போட்டுக்கணும். இது மாதிரி ரன்னிங் ஒயர் இல்லாமல் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ரெண்டு பட்டனுக்கு சேர்த்து ஒயரை சேர்த்து நாட் போட்டுக்கணும். இந்த கூடவும் சீக்கிரமாக மேலே வந்துடும். இது நல்ல பெரிய கூடைங்க. போட்டு முடித்தா உங்களுக்கே தெரியும். நல்ல அகலமாக மார்க்கெட்லாம் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு பெரிய கூடை தான் இது. இப்போ ரன்னிங் ஒயர் இருக்குது பாருங்கள். அதை உள்பக்கமாக இதே மாதிரி சுற்றிட்டு மடித்து வச்சுருக்க ஒயரோட சேர்த்து சுற்றிட்டு இந்த சுற்றுறேன் பாருங்கள். சுற்றிட்டு அதுக்கடுத்து இந்த ஒயரை மேலே வச்சுட்டு நம்ம நாட் போடணும். அது பின்னாடி அடியில் இருக்கும். அடுத்து நம்ம ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த பின்னாடி வந்திருக்கு பாருங்கள். இந்த பட்டனோட சேர்த்து பின்னாடி போட்டிருக்கேன். நம்ம ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து சேர்த்து நாட்டு போடணும். இதை போட்டிருக்கேன் பாருங்கள். ரெண்டு ரெண்டு ஒயர் சேர்த்து இதே மாதிரி நாட் போடணும். சுற்றி நம்ம எல்லாத்துலேயுமே நாட் போட்டுக்கணும். இந்த ரெண்டு ஒயரு இந்த ரெண்டு ஒயருன்னு அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ரெண்டு ஒயருக்கு சேர்த்து நம்ம நாட் போடணும். இப்போ நான் ஃபுல்லாமே எல்லாத்துக்குமே நாட் போட்டுட்டேன். இப்போ திருப்பி நம்ம ரன்னிங் ஒயரை யூஸ் பண்ணணும். ரன்னிங் ஒயரை எடுத்துகிட்டு வந்து நம்ம அதில் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணி பட்டன் போடணும்.
நம்ம ஜாயின் பண்ண பட்டன்லேருந்து ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணாமல் அதுக்கு அடுத்த உள்ள பட்டன்லேருந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நேராக கரெக்டாக வரும். ஒரு பட்டனுக்கு பின்னாடி ரன்னிங் ஒயர் வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு அடுத்த பட்டன்லேருந்து யூஸ் பண்ணணும். நம்ம நார்மலாக ரன்னிங் ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு அடுத்த பட்டன்லேருந்து நான் யூஸ் பண்ணுவோம், அதே மாதிரி தான் இதுலேயும். இப்போ நான் இதில் எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணுறேன் ரன்னிங் ஒயரில். இது பாருங்கள், இதே மாதிரி தான் எல்லா ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இப்போ நான் ரன்னிங் ஒயரு ஜாயின் பண்ணி போட்டுட்டு நம்ம கொண்டு வந்த இடத்துக்கே வந்து திருப்பி ஏணிப்படி முடிச்சு தான் போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ ஜாயின் பண்ணியாச்சு ஏணிப்படி முடிச்சு போட்டு. இப்போ அடுத்தது அந்த ஒயரை ரன்னிங் ஒயரை எடுத்துகிட்டு வந்து அடுத்த பட்டன்லேருந்து அடுத்த ஒயர்லேருந்து பட்டன் போடணும். நம்ம கீழே வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு போடுவோம்ல, அதே மாதிரி ரெண்டு லைன் வரும். இது ரன்னிங் ஒயர் வந்து ரெண்டு லைன் போடணும். ஏற்கனவே ஒரு லைன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், இப்போ ரெண்டாவது லைன் போட்டுட்ருக்கோம். ஒயரை இதில் கொஞ்சம் இழுத்து போடணும், அப்போ தான் ஒயர் கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் அது ஒன்று தாங்க எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லா ஒயரும் நம்ம இழுத்து இழுத்து போடுற மாதிரி வரும். இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இது இப்போ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெண்டாவது லைனும் போட்டுட்டு திருப்பி ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த ஆரஞ்சு கலர் பட்டன் போட்டிருக்கோம் பாருங்கள், அதுக்கு நேராகவே இருக்கிற ரெண்டு ஒயரில் தான் நம்ம பட்டன் போடணும். அந்த ஆரஞ்சு கலர் ஒயர் வந்து அது நேர் நேராகவே அந்த பட்டன் வரணும். அப்போ தான் பார்க்க இது அழகாக இருக்கும். அந்த கூடை நம்ம மாற்றி போட்டுறக்கூடாது ஒயரை.
அதே மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒயரை நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இதுக்கு ரன்னிங் ஒயர் நம்ம யூஸ் பண்ணல, வெறும் கூடையில் உள்ள ஒயரை மட்டும் தான் யூஸ் பண்ணி ரெண்டு ரெண்டு பட்டன்லேருந்து வர ஒயரில் தான் பட்டன் போடுறோம். இது பாருங்கள், இப்போ இதே மாதிரி நேர் நேராக இருக்கிறதுல நம்ம பட்டன் போட்டுக்கணும். அடுத்தது எல்லாத்தையும் பட்டன் போட்டு முடிச்சுட்டு திருப்பி ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி பட்டன் போடுறேன். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம எல்லா ஒயரையும் ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி பட்டன் போடணும். இது மாதிரி இழுத்து டைட்டாக இழுத்துக்குங்க, இழுத்துட்டு போடுங்க. ஏன்னா அது கொஞ்சம் ரெண்டு ஒயரையும் சேர்த்து போடுறதுனால லூஸாக இருக்கும். நம்ம அடியில் போட்டிருக்க ஆரஞ்சு கலர் பட்டனை டைட் பண்ணி விட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி போடணும். இப்போ நான் கொஞ்சம் போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஒயரு ஆரஞ்சு கலர் ஒயர் மட்டும் பட்டன் போட்டோம். அடுத்து ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சு பட்டன் போட்டோம். திருப்பி ஆரஞ்சு கலர் ஒயரு, அதே மாதிரி மேலேயும் ரன்னிங் ஒயர் யூஸ் பண்ணி ரெண்டு பட்டன் போடணும், ரெண்டு லைன் போடணும். திருப்பி ஆரஞ்சு கலர் பட்டன் அந்த ஒயர் மட்டும் யூஸ் பண்ணி பட்டன் போடணும். ரெண்டு லைன் ரன்னிங் ஒயர், ஒரு லைன் ரன்னிங் ஒயர் கிடையாது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடணும். இப்போ நான் போட்டுட்டு உள்ளார சொருகியும் விட்டுட்டேன் பாருங்கள். இதே மெத்தடில் தான் போடணும். இந்த ஆரஞ்சு கலர் பட்டன் வந்து 6 வரும். மேலே வந்து 4 லைன் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு போட்டிருக்கேன். ஒரு லைன் உள் பக்கமாக மடித்து விட்டுருக்கேன். கீழே வந்து ரன்னிங் ஒயர் 3 யூஸ் பண்ணியிருக்கோமா, அதே மாதிரி மேலேயும் 3 வரும் பாருங்கள். ஏன்னா 4 போட்டு 1 மடித்து விட்டதுனால 3 வரும். ஈவனாக நமக்கு தெரியுன்றதுக்காக இப்படி போட்டிருக்கேன். இந்த ஒயரெல்லாம் சைடு சைடாக இதை மாதிரி மாற்றி சொருகி விடுங்க. அப்போ தான் இந்த ஹோல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த ஒயர் கூட நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுக்கான ஹேண்டில் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் போடுறேன். இது நம்ம சைடில் ரெட் கலர் ஒயர் ஜாயின் பண்ணோம்ல, இப்போ ரெட்டும் க்ரீனும் சைடு ரெண்டு சைடு மட்டும் வரும். சென்டரில் ஆரஞ்சும் க்ரீனும் வரும். ரொம்ப அகலமான ஒயர் கூடங்க இது. இந்த ஒயர் கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.